Vedanayagam Sastriar Thanjai Serfoji மன்னரின் அவைக்கள புலவராக விளங்கியவர் வேதநாயகம் சாஸ்திரியார். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு இயற்கை எய்தினார். பெத்தலேகம் குறவஞ்சி இவரது தலை சிறந்த படைப்பாகும். ஞான நொண்டி நாடகம், பராபரன் மாலை, பேரின்ப காதல் முதலிய ஐம்பதிற்கு மேற்பட்ட நூல்களை இயற்றியவர் இவர். இவர் எழுதிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் கிறித்தவ கீர்த்தனை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. ஆகமங்கள் புகழ் வேதா தேவ தேவனே ஏகோவா பாடி துதி மனமே இயேசுவையே துதிசெய் வானம் பூமியோ என தொடங்கும் பாடல்களையும் சாஸ்திரியார் இயற்றியுள்ளார். கிறிஸ்தாயனம் என்னும் புகழ்பெற்ற காவியத்தையும் இயற்றியவர் இவரே. தமிழிலும் விவிலியத்திலும் புலமை மிக்கவர். விவிலிய செய்திகளை தம் கீர்த்தனைகளில் சிறப்பாக எடுத்துரைத்துள்ளார். இயேசுவின் திருப்பெயர் தேனின் இனிமையை விட சுவையானது. எனவே மனம் அதை தேடிச் செல்ல வேண்டும் என்று பாடுகிறார். தேன் இனிமையினும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடியே நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே என பாடுகிறார். எத்தகைய துன்பம் வந்தாலும் சோர்ந்து போகாமல் இயேசுவை ஆதாரமாக கொள் என தம் மனதுக்கு கூறுகிறார் கவிஞர். வாராவினை வந்தாலும் சோராதே மனமே, வல்ல கிறிஸ்துனுக்கு நல்ல தாரகமே என இயேசு நமக்கு ஆதாரமாக விளங்குவதால் எத்தகைய துன்பம் வந்தாலும் மனமே சோர்ந்து போகாதே என்று மனத்திடம் வேண்டுகிறார் கவிஞர்.